பழைய ஏற்பாட்டு நியாயப்பிரமாணம், இத கேட்டாலே சில சமயம் கொஞ்சம் குழப்பமா இருக்கும் இல்லையா? எதுக்கு இத்தனை சட்டங்கள்? அதோட உண்மையான நோக்கம்தான் என்ன? வாங்க, இந்த நியாயப்பிரமாணத்துக்கும் மெசியாவுக்கும் இருக்கிற ஒரு ஆழமான தொடர்பை பத்தி நாம இன்னைக்கு பார்க்கலாம். பாருங்க, இயேசுவே என்ன சொன்னாரு? நான் நியாயப்பிரமாணத்தை அழிக்க வரல, அதை நிறைவேற்றத்தான் வந்தேன்னு. இது ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு கேள்விக்கு நம்மள கூட்டிட்டு போகுது. அப்போ நியாயப்பிரமாணம்ங்கிறது வெறும் விதிகள் இருக்கிற ஒரு புத்தகம் மட்டும் இல்லையா? அப்போ அதோட உண்மையான நோக்கம் என்னவா இருக்கும்?
சரி, ஒரு விஷயத்தை யோசிப்போம். நியாயப்பிரமாணத்தை சரியா ஃபாலோ பண்றதுனால மட்டும் ஒருத்தருக்கு ரட்சிப்பு கிடைக்காதுன்னா அப்புறம் எதுக்கு அதை முதல்ல கொடுத்தாங்க? அதோட உண்மையான நோக்கம்தான் என்ன? வாங்க, இந்த புதிருக்கு விடையை தேடுவோம்.
நியாயப்பிரமாணத்தோட நோக்கத்தை புரிஞ்சுக்கிறதுக்கு வேதம் நமக்கு ஒரு சூப்பரான உருவகத்தை கொடுக்குது. அதுதான் நிழல். ஆமா, நாம இப்ப பார்க்க போறது நியாயப்பிரமாணம் எப்படி ஒரு நிழலா இருந்துச்சு, அதோட தற்காலிக தன்மை என்னங்கிறது தான். நிழல், இதுக்கு என்ன அர்த்தம்? பழைய ஏற்பாட்டு நியாயப்பிரமாணம், அதாவது அதோட சடங்குகள், பண்டிகைகள், பலிகள் எல்லாமே வரப்போற காரியங்களோட ஒரு நிழல் மாதிரி இருந்துச்சு. அதுதான் ஃபைனல் ரியாலிட்டி கிடையாது. ஆனா அந்த நிஜமான விஷயத்தை சுட்டிக்காட்டுற ஒரு கருவியா இருந்துச்சு. சிம்பிளா சொல்லணும்னா, ஒரு பொருள் இருந்தாதான் அதோட நிழல் விழும் இல்லையா? அந்த மாதிரி தான். அப்போ இந்த நிழலுக்கு என்னதான் உண்மையான நோக்கம்? மனுஷங்களுக்கு எதுக்கு இந்த நியாயப்பிரமாணம் தேவைப்பட்டது? வாங்க, இத பத்தி கொஞ்சம் டீப்பா பார்க்கலாம். நியாயப்பிரமாணத்தோட முதல் முக்கியமான வேலை என்ன தெரியுமா? அது ஒரு கண்ணாடி மாதிரி செயல்பட்டது. ஆமா, பாவத்தை நமக்கு வெளிச்சம் போட்டு காட்டுற ஒரு கண்ணாடி. இப்போ ஒரு கண்ணாடி நம்ம முகத்துல இருக்கிற அழுக்க காட்டும், ஆனா அதுவே அந்த அழுக்க துடைக்காது இல்லையா? அதே மாதிரி தான் நியாயப்பிரமாணம் நம்ம கிட்ட பாவம் இருக்குன்னு காட்டுச்சே தவிர அதிலிருந்து நம்மள விடுவிக்கல. நியாயப்பிரமாணம் எப்படி ஒரு பாதையை காட்டுச்சுன்னு பாருங்க. ஸ்டெப் ஒன், நியாயப்பிரமாணம் மூலமா ஒருத்தர் தன்னோட தப்ப உணர்றாங்க. ஸ்டெப் டூ, இப்படி பாவத்தை உணரும்போது நமக்கு ஒரு மீட்பர் வேணுங்கிற தேவை வருது. ஸ்டெப் த்ரீ, அந்த மீட்பர் கிட்ட வரும்போது நமக்கு பாவ மன்னிப்பு கிடைக்குது. அண்ட் ஃபைனலி ஸ்டெப் ஃபோர், அந்த மன்னிப்புக்கு பிறகு ஒரு புது வாழ்க்கைய வாழ பரிசுத்த ஆவியானவரை பெற முடியுது. பாருங்க, எவ்வளவு தெளிவான ஒரு ப்ரோக்ரஸ்.
இது மட்டும் இல்ல, நியாயப்பிரமாணத்துக்கு இன்னொரு முக்கியமான வேலையும் இருந்துச்சு. அது என்னன்னா, வரப்போற மேசியாவை மக்கள் சரியா அடையாளம் கண்டுக்கிறதுக்கு ஒரு கைடா இருந்துச்சு. தீர்க்க தரிசனங்கள், பண்டிகைகள், பலி முறைகள், இது எல்லாமே வரப்போற மீட்பரை பத்தின ஒரு க்ளூ மாதிரி தான்.
சரி, இவ்வளவு நேரம் நியாயப்பிரமாணம் ஒரு நிழல் நிழல்னு பேசிக்கிட்டு இருக்கோம். அப்போ அந்த நிஜம் எது? அந்த நிழலை உருவாக்குன அந்த பொருள் அது யார்? வாங்க, அதை தான் இப்ப பார்க்க போறோம்.
அந்த நிழலை உருவாக்குன சரீரம் அல்லது நிஜம் யாருன்னு கேட்டா அது மேசியா தான். ரொம்ப சிம்பிள். நியாயப்பிரமாணத்தோட ஒவ்வொரு சின்ன விஷயமும் ஒவ்வொரு சடங்கும் அவரை நோக்கி தான் கை காட்டுச்சு.
இப்போ இந்த நிழலுக்கும் நிஜத்துக்கும் உள்ள வித்தியாசத்தை பாருங்க. ஒரு பக்கம் நிழல், அதாவது பழைய உடன்படிக்கை. அது தற்காலிகமானது, மிருகங்களோட ரத்தத்தால முதிரையிடப்பட்டது, கல்லுல எழுதப்பட்ட வெளிப்புற விதிகள். இன்னொரு பக்கம் நிஜம், அதாவது புதிய உடன்படிக்கை. இது நிரந்தரமானது, கடவுளோட சொந்த ரத்தத்தால முதிரையிடப்பட்டது, ஆவியானவர் மூலமா நம்ம உள்ளுக்குள்ளேயே ஒரு மாற்றத்தை கொண்டு வரது. எவ்வளோ பெரிய வித்தியாசம் பாத்தீங்களா? சரி, இப்போ பழைய உடன்படிக்கையில ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்தை எடுத்துக்கலாம், விலங்குகளை பலி கொடுக்கறது. இந்த நிழல் எப்படி இயேசு மூலமா ஒரு முழுமையான பலியா மாறுச்சுன்னு பார்க்கலாம். இத நாம புரிஞ்சுக்கணும். கடவுளோட நியாய பிரமாணத்தை நாம மீறும்போது அதுக்கான விலை அந்த சட்டத்தை கொடுத்தவரோட மதிப்புக்கு சமமா இருக்கணும். அப்போதான் அது சரியா இருக்கும். சாதாரண ஒரு மிருகத்தோட பலி அதுக்கு ஈடு ஆகாது. அதனாலதான் கடவுளே அந்த விலையை கொடுக்க முன் வந்தார். இயேசுவோட ஒரே பலி பழைய ஏற்பாட்டுல இருந்த எல்லா வகையான பலிகளோட அர்த்தத்தையும் நிறைவேத்திருச்சு. பாருங்க, சர்வாங்க தகன பலி கடவுளுக்கு முழுமையை அர்ப்பணிக்கிறத காட்டுச்சு. பாவ நிவாரண பலி, குற்ற நிவாரண பலி, இது எல்லாம் பாவத்துக்கான பரிகாரமா இருந்துச்சு. சமாதான பலி கடவுளோட திரும்பவும் ஒரு நல்ல உறவை ஏற்படுத்துச்சு. போஜன பலி அவரோட பாவமில்லாத வாழ்க்கையை குறிக்குது. இது எல்லாத்தோட நோக்கத்தையும் அவரோட ஒரே தியாக நிறைவேத்திருச்சு. சரி, இதெல்லாம் பழைய கதை. இப்போ நமக்கு என்ன? இந்த நிஜம் நம்மோட இன்னைய வாழ்க்கையை எப்படி பாதிக்குது? அந்த நிழலை விட்டுட்டு இந்த நிஜத்துல வாழறதுன்னா என்ன அர்த்தம்? வாங்க, இத பத்தி கொஞ்சம் யோசிப்போம்.
மெசியா கடைசி ஆதாமாக நியாயப்பிரமாணத்தோட உயிருள்ள வடிவமா மாறினார். முதல் ஆதாம் கீழ்ப்படியாம பாவம் செஞ்சார். ஆனா இந்த கடைசி ஆதாம், அதாவது இயேசு, தன்னோட முழுமையான கீழ்ப்படிதல் மூலமா நியாயப்பிரமாணத்தை வாழ்ந்து காட்டி நமக்கு ஒரு புது வழியை திறந்து கொடுத்தார்.
புதிய உடன்படிக்கையோட அழகு என்னன்னா, நியாயப்பிரமாணம் வெறும் வெளியிலிருந்து நம்ம மேல திணிக்கப்படுற விதிகள் கிடையாது. இப்போ பரிசுத்த ஆவியானவர் மூலமா நம்ம உள்ளுக்குள்ளேயே ஒரு மாற்றம் நடக்குது. அந்த மாற்றம் தான் நம்மள வழி நடத்துது. இவ்ளோ பெரிய நியாயப்பிரமாணத்தை ஒரே வார்த்தையில சுருக்க முடியுமா? முடியும். அதுதான் அன்பு. வேதம் சொல்லுது, அன்பு நியாயப்பிரமாணத்தின் நிறைவேறுதலாய் இருக்கிறது. கடவுளையும் நம்ம சக மனிதர்களையும் நேசிச்சா மத்த எல்லா சட்டங்களையும் நாம இயல்பாகவே நிறைவேற்றிடுவோம்.
அப்போ கடைசியா நம்மகிட்ட ஒரு கேள்வி இருக்கு. நீங்க நிஜத்துல வாழ்றீங்களா, இல்ல இன்னும் அந்த நிழல்லையே கவனம் செலுத்துறீங்களா? வெறும் சட்டத்திட்டங்களையும் சடங்குகளையும் ஃபாலோ பண்றோமா, இல்ல அந்த நிஜமான அன்போட வாழ்றோமா? இது நாம ஒவ்வொருத்தரும் யோசிக்க வேண்டிய ஒரு முக்கியமான கேள்வி. இந்த சிந்தனையோட உங்களை விட்டு செல்கிறேன்.